என் பெயர் திருக்குறள் செல்வி சா சஹானா. நான் 12ஆம் வகுப்பு பெரணமல்லூர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகிறேன். என்னுடைய சாதனைகள் எல்லாத்துக்குமே அப்பா தான் காரணம். அப்பாவுடைய மோட்டிவேஷன் இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் இவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்க மாட்டேன். அவருடைய சின்ன சின்ன தூண்டுகோல் தான் எனக்கு இவ்வளோ பெரிய சாதனையெல்லாம் செய்கிறதுக்கு என்னை தூண்டிவிட்டது. 1330 திருக்குறளையும் சென்னையில் தாமஸ் அப்படின்ற ஐயா ஒருத்தர் இருந்தார். அவர் வண்ணத்து பூச்சிகள் குழந்தைகள் படைப்பாளிகள் தளம் அப்படின்ற குரூப் மூலயமா நாங்கள் கொரோனாவில் அதில் ஆட் ஆனோம். அப்பத்துலேருந்து கவிதை எழுதுவோம், கட்டுரை எழுதுறதும், ஓவியம், அப்புறம் பேச்சு, பாட்டு, கரகம், சிலம்பம், அப்புறம் பாக்ஸிங், இது எல்லாமே கற்றுக்கணும். சிலம்பம் மற்றும் கராத்தே எங்களுக்கு பயிற்சியாளர் திரு பெரியசாமி. நாங்கள் இதுக்காக பள்ளியிலிருந்தும் நாங்கள் லெட்டர் அனுப்பிச்சிட்டோம். அப்புறம் சில அதிகாரிகள், எம்பி, எம்எல்ஏக்கள்லாம் அவங்களெல்லாம் பார்த்தோம். இதுக்கு எப்படி நாங்கள் ஐயாவை சந்திக்கிறதுன்னு தெரியல. யாராச்சும் முடிஞ்சால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயாவை பார்க்குறதுக்கு. அப்பா சின்ன வீடு தான் கட்டியிருக்காரு. அந்த சின்ன வீட்லேயே எங்களுக்காக இடம் ஒதுக்கி இவ்வளவு விருதையும் வைப்பதற்காக இடம் ஒதுக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் சிங்கப்பெண் விருது பாண்டிச்சேரி முதலமைச்சர் கைகளால் வாங்கியிருக்கேன். சிறந்த மாணவி என்ற விருது ராமேஸ்வரத்தில் அப்துல் கலாம் பேரன் ஐயா அவர்களின் கையால் வாங்கியிருக்கேன். அப்புறம் 10 நிமிஷத்தில் 1311 திருக்குறள் ஒப்பிச்சு உலக சாதனை பண்ணியிருக்கேன். நான் 1330 திருக்குறள் செம்பு தகடில் எழுதுனதுக்காக All India Book of Records அப்படின்ட்டு பாண்டிச்சேரியிலேருந்து எனக்கு இளம் சாதனையாளர் என்ற விருதும் எனக்கு கொடுத்துருக்காங்க. என்னுடன் பிறந்த அக்கா தம்பி இருவருமே சாதனையாளர்கள் தான். எங்களுக்குள்ள போட்டி அதிகமாக இருக்கும். நீ 62 சான்றிதழ்னா நான் 68, அப்போ அடுத்த டைம் நான் நிறைய சான்றிதழ் வாங்கணும் அப்படின்ற போட்டி போட்டுன்னு படிப்போம். விளையாட்டுலேயும் போவோம், மற்ற துறைகளிலும் போயிட்டு சாதிப்போம். அதுக்கு அப்பாவும் அம்மாவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.